இந்து மதத்தை பற்றி தவறுதலாக பேசுறது தான் இவங்களுக்கு வாடிக்கையாக போச்சு. போய் அந்த கி வீரமணி பேசிட்டு இறங்குறாரு, சனாதனம் என்றாலே சனாதனத்தை அழிப்போம், சனாதனம் என்றால் இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு உட்கார்றாரு. அடுத்ததாக பேசுறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் மேடைக்கு வராரு. அவர் பேசக்கூடிய வாசகம் என்ன? சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை கொசுவை போன்றது, டெங்குவை போன்றது, மலேரியா கொசுவை போன்றது, இதெல்லாம் அழிக்க வேண்டியது அப்படின்ற இந்த தவ வாசகத்தை பேசி இது இந்தியா முழுவதும் பெரிய ஒரு பெரிய புரட்சி மாதிரி ஏற்பட்டது. பல மாநிலங்களில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டாங்க. இவர்களுக்கு திராவிட கழகம் எப்போதெல்லாம் வீழ்ச்சி அடையுதோ அப்பெல்லாம் இந்துக்களை நோண்டி பார்க்கணும். அப்போ இப்போ ஐயப்பன் கோயிலினுடைய சீசன், ஐயப்பன் கோயிலுக்கு எல்லோரும் கார்த்திகையில் மாலை அணிந்து மார்கழியில் தையில் போய் வரக்கூடிய காலகட்டம் இது. இந்த நேரத்தில் அந்த ஐயப்பன் பக்தர்களை எல்லாம் மனதை புண்படுத்துவதற்காக இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணியிருக்கிறாரு.